அழகு ரசனையே அதற்கு பலனும். சிவானந்த வெள்ளம் பரமேஸ்வரனின் சரித்திரத்தில் இருந்து உண்டாயிற்று. பாப அழுக்கை போக்கிற்று. தாபமான சம்சாரத்தை சமணம் செய்தது. சித்த மடுவில் வந்து நிறைந்தது என்றெல்லாம் சிவானந்த லகரியில் சொன்ன மாதிரி சௌந்தரிய லகரியை பற்றி இந்த பதப்பிரயோகம் செய்துள்ள ஸ்லோகத்தில் ஒன்றுமே சொல்லவில்லை. அம்பாளுடைய முகத்தின் சௌந்தரிய வெள்ளத்துக்கு ஒரு வாய்க்கால் மாதிரி அவளுடைய வகிடு ஓடுகிறது என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். அழகையே காவிய ரசத்தோடு வர்ணனை செய்வதற்கு அதிகமாக விளக்கம் ஒன்றும் சொல்லி பிரகடனப்படுத்த வேண்டாம். தத்துவம், அல்லெகோரி, உருவகம் ஒன்றும் சொல்லாமல் அழகை தெரிந்து கொண்டு ரசிக்கத் தெரிந்தவர்கள் அந்த அழகுக்காகவே ரசித்துக் கொண்டிருந்தால் போதும் என்கிற மாதிரி விட்டிருக்கிறார். அம்பாளுடைய சௌந்தரிய வெள்ளமும் நம் பாப தாபங்களை போக்குவதுதான், நம் ஹிருதய ஏரியில் நிரம்பி நிறைவதுதான். ஆனால் இதையெல்லாம் கூட அதற்கு பலனாகச் சொல்லி அதனால் அந்த அழகுக்கு ஏற்றம் கொடுக்க வேண்டியது இல்லை. அது அத்தனை அழகாக இருப்பதே அதற்கு பெரிய ஏற்றம். கங்கையில் முழுகியவுடன் தற்சணமே பாபம் போய்விடுகிறது, தாபம் போய்விடுகிறது. ஆனால் உடனே எழுந்து வரத் தோன்றுகிறதோ? அப்புறமும் ரொம்ப நாழி அந்த வெள்ளத்தில் முழுகி முழுகி நீச்சல் அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்றுதானே தோன்றுகிறது. பாபஹரணம் தாப சமனம் என்ற பலன்களுக்காக இல்லாமல் கங்கா லகரியில் ஸ்நானம் செய்கிற ஆனந்தத்துக்காகவே, அந்த பலனுக்காகவே. ஆனால் பலன்கிலன் என்ற எண்ணம் கூட இல்லாமல் நீராடிக் கொண்டிருப்பது போல்தான் அம்பாளுடைய சௌந்தரிய பிரவாகத்திலும் அதற்காகவே முழுகி ஆனந்தப்பட வேண்டும் என்று காட்டுகிறார். ஈஸ்வர சரித்திரத்தில் இருந்து சிவானந்த லகரி வந்ததாகச் சொன்னார். இங்கே வதன சௌந்தரிய லகரி என்று அம்பாளின் முகத்திலிருந்து லாவண்ய வெள்ளம் பெருகுவதாகச் சொன்னாலும் முகம் மட்டுமன்றி கேசாதி பாதம் அம்பாள் அழகு பிரவாகமாகத்தான் இருக்கிறாள். இன்னொரு ஸ்லோகத்தில் வதீயம் சௌந்தரியம் என்று அம்பாளின் முழு ரூபத்தையும் அழகுமயமாக சொல்லியிருக்கிறது. ஈஸ்வரனின் லீலைகளான காரியங்களான சிவ சரித்திரத்தில் இருந்து ஆனந்தலகரி பெருகியது போல அம்பாளின் ஸ்வரூபத்தில் இருந்து சௌந்தரியலகரி பெருக்கெடுத்தது. ஈஸ்வரன் சரித்திரங்கள் நடத்தி காட்டினது போல் அவள் எதுவும் செய்ய வேண்டியிருக்கவில்லை. வெறுமே அவள் இருக்கும்போதே அவளுடைய ரூபத்தில் இருந்து அழகு வெள்ளம் பிரவகித்தது. ஈஸ்வரனுடைய அநேக லீலைகளை சிவானந்த லகரியில் சொல்லியிருப்பது போல இங்கே அம்பாளின் பண்டாசுர வதம் முதலான ஒரு சரித்திரத்தையும் சொல்லாமல் அவளுடைய ஸ்வரூபத்தை மட்டும் சித்திரமாக வடித்து கொடுத்து இதுவே பேரானந்தம் என்று பண்ணிவிட்டார். இதிலேயுள்ள ஸ்வரூப வர்ணனை மாதிரி அதில் ஈஸ்வரனை அங்க அங்கமாக வர்ணிக்கவில்லை. ஒவ்வொன்றில் ஒவ்வொரு டெக்னிக்கை கையாண்டிருக்கிறார். அவயங்களை வரிசையாக வர்ணிப்பதில் புருஷ தெய்வங்களுக்கு ஒரு கிரமம், ஸ்திரீ தெய்வங்களுக்கு வேறே கிரமம். புருஷ தெய்வங்களை பாதத்தில் இருந்து ஆரம்பித்து மேல்வரிசை கணுக்கால் முழங்கால் என்று சிகை வரை வர்ணிக்கணும். பாதாதி கேசாந்தம், ஆபாத மஸ்தகம், நகசிகா பரியந்தம் என்றெல்லாம் சொல்வது இந்த கிரமத்தை தான்.
ஸ்திரீ தேவதையானால் இதை மாற்றி கேச பாரத்தில் ஆரம்பித்து நெற்றி கண் என்று கீழ்வரிசையில் பாதம் வரை கொண்டு வந்து முடிக்க வேண்டும். இதற்கு கேசாதி பாதாந்தம் என்று பெயர். லலிதா சகஸ்ரநாம ஆரம்பத்தில் இப்படியே வர்ணனை வருகிறது. சௌந்தரிய லகரியிலும் இதே ஆர்டர்தான் பார்க்கிறோம். சிவானந்த லகரியில் ரூப வர்ணனை என்று பண்ணவில்லை. ஆனால் ஆச்சாரியாலே ஈஸ்வரனை பற்றி தனியாக ஒரு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரமும் பண்ணியிருக்கிறார். அதோடு அவர் திருப்தி அடைந்து விடவில்லை. அவன்தான் மாதிருக்கும் பாதியனாச்சே, அதனால் அவனை பற்றி கேசாதி பாதாந்த வர்ணனையாக இன்னொரு ஸ்தோத்திரம் பண்ணுவதும் நியாயம்தான் என்று அப்படியும் ஒன்று செய்திருக்கிறார். சௌந்தரிய லகரியில் அம்பாள் அவனுடைய அர்த்த சரீரம் மட்டுமில்லை, முழு சரீரமும் தான் என்பதாக சரீரம் துவம் சம்போகோ என்று சொல்லியிருக்கிறார். நிஷ்கிரியமான அரூபமான சிவம்தான் சக்தி மகிமையால் சிவனானது என்று பார்க்கும்போது அவனுடைய சரித்திரம் சரீரம் இரண்டும் அவளால்தான். அவனைப் பற்றிய லகரியில் சரித்திர சௌந்தரியத்தையும் அவளைப் பற்றிய லகரியில் சரீர சௌந்தரியத்தையும் விவரித்தே ஆனந்தரசம் பெருகும்படி இரண்டு தினுசில் பண்ணியிருக்கிறார். அம்பாளின் சௌந்தரியத்தை வெறும் அழகை நமக்கு உள்ளே வாங்கிக் கொண்டு நாம் ஆனந்தத்தில் ரொம்பி விடுகிறோம். சரித்திரம் காரியம் என்கிறபோது அவற்றை நாம் விமர்சிக்கிற மாதிரி இங்கே எதுவும் பண்ண வேண்டியது இல்லை. தரிசனம் பண்ணாலே போதும். பரம சுந்தரமான ஒன்றை அப்படியே பார்த்து கொண்டே நிற்கிறோம். அதிலேயே நிறைவாக நிறைந்து விடுகிறோம். துளிக்கூட சிரம சாதனை இல்லாமல் மனசுக்கு பேரானந்தமாக தர்சன மாத்திரத்தில் பூர்ணமாகி விடுகிறோம். ரொம்ப சுலபமாக தெய்வத்தை பிடிப்பதற்கு ஸ்வரூப தியானம், நாமோச்சாரணம் என்ற இரண்டை வைத்திருக்கிறது. நாம ரூபம் என்று இந்த இரண்டைத்தான் சொல்லியிருக்கிறது. நாமாவை சொல்லிக்கொண்டே இருப்பதில் சிரம சாதனை எதுவும் இல்லை. வாயால் பண்ணுவது அது. மனக்கண்ணாலோ புறக்கண்ணாலோ ஒரு பரம மங்களமான மூர்த்தியை தரிசனம் பண்ணுவது கஷ்டமில்லாத இன்னொரு வழி. மகான்கள் ஜீவனோடு இருக்கிற திவ்ய ரூபங்களை புறக்கண்ணுக்கு முன்னாடி காண்பார்கள். நம்மால் சிலா ரூபங்களை விக்கிரகங்களைத்தான் புறக்கண்ணால் தரிசிக்க முடிகிறது. ஜீவசக்தியோடு சஞ்சாரம் முதலானதுகளை பண்ணும் மூர்த்தியை நாம் மனக்கண்ணினால் தான் காண முடிகிறது. விக்கிரகமும் பிராண பிரதிஷ்டை ஆகியிருப்பதால் சாக்ஷாத் ஜீவஸ்வரூபம்தான். வைஷ்ணவர்கள் அர்ச்சாவதாரம் என்றே சிறப்பித்துச் சொல்லுவார்கள். அதனால் கோவிலுக்குப் போய் மூர்த்தி தரிசனம் பண்ணி அந்த அழகிலே சொக்கி கஷ்டமில்லாமல் பகவத் ஸ்மரணை பெறுகிறோம். நாம மகாத்மியம் என்று எத்தனையோ இருந்தாலும் அது கூட சாமான்யமாக நாம் இருக்கப்பட்ட நிலையில் ஒரு ரூபத்தோடு சேர்த்து சொன்னால்தான் மனசை இன்புறுத்தி இழுத்து பிடித்து நிறுத்துகிறது. ராமராம என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மரகத பச்சையாக கோதண்டத்தை பிடித்துக் கொண்டிருக்கிற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மனசு நினைக்கிறது. அந்த ரூபத்தோடு சேர்க்காமல் நாமாவை மட்டும் சொன்னால் வரட்டு வரட்டு என்றுதான் சாதாரண ஜனங்களுக்கு தோன்றும்.
நாமஜபம் முறையாக பண்ணுகிற போதும் தியான ஸ்லோகம் சொல்லி ரூபத்தை நன்றாக மனசுக்குள் நிறுத்திக் கொள்ளச் சொல்லியிருக்கிறது. ரூபத்தை பார்ப்பது என்பதை விட நாமாவை சொல்கிறது என்கிறதில் நம் பிரயாசை ஜாஸ்தியாக தோன்றுகிறது. சுந்தரமான ஒரு ஸ்வரூபத்தை நினைத்து பார்ப்பதே எல்லாவற்றையும் விடவும் சுலபமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. இதனால்தான் இந்த லஹரியின் உற்பத்தி ஸ்தானம் போகிற வழி சங்கமஸ்தானம் என்றெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. உசந்த ரசாளு மாம்பழம் என்றால் அதை சாப்பிடுவதேதான் ஆனந்தம். அது எங்கே பழுத்தது, எப்படி பழுத்தது, வயிற்றுக்குள் போய் என்ன பண்ணுகிறது என்பதையெல்லாம் பற்றியா நினைக்கிறோம்? தேவாமிர்தத்தில் ஊறப்போட்ட ரசாளு மாம்பழமாக நமக்கு சௌந்தர்யலஹரி ஸ்தோத்திரம் கிடைத்திருக்கிறது. அம்பாளுடைய ஸ்வரூபத்தை வர்ணிக்கிற இந்த ஸ்துதியே அம்பிகையின் ஸ்வரூபமாக இருக்கிறது. ஸ்தோத்தரிக்கப்படும் விஷயம், ஸ்தோத்திர கர்த்தா, ஸ்தோத்திரம் எல்லாம் ஒன்றாகவே இருக்கிறது. அதிலே ஊறி ஊறி பாராயணம் செய்தால் பாராயணம் செய்பவர்களும் அதுவாக ஆகி அம்பாளாகி எல்லாமாகிற தானாக தனி நிலை என்கிற மோட்சத்தில் சேர்ந்து விடலாம். அழகு என்றால் என்ன? இப்படி சொன்னால் மிகைப்படுத்திச் சொல்கிறேன், அதிசயோக்தி என்று தோன்றலாம். அழகாக ஒன்று இருக்கிறது என்று பார்த்தால் அப்போதைக்கு ஆனந்தமாக இருப்பது வாஸ்தவம்தான். ஆனால் அம்பாளின் அழகு பிரவாகத்தை பார்த்தாலே போதும், நிறைந்த நிறைவாகிவிடலாம். அதிலேயே ஊறி ஊறி அத்வைத மோட்சானந்தத்துக்கு போய்விடலாம் என்றால் அதெப்படி? தாமரை புஷ்பத்தை பார்க்கிறோம், பூர்ண சந்திரனை பார்க்கிறோம், ஆனந்தமாகத்தான் இருக்கிறது என்றால் இதனாலேயே மோட்சம் என்கிற பேரானந்தம் வந்துவிடுமா என்ன என்று கேட்கலாம். தேறித் தெளிந்த ரசானுபவம் உள்ள கவிகள் அழகிலேயே தெய்வத்தை பார்ப்பதாக, பிரம்மானந்தத்தை அனுபவிப்பதாகத்தான் தெரிகிறது. அவர்கள் இயற்கை வர்ணனை செய்வதை பார்க்கும்போது அதன் துவாராகவே அவர்கள் அகண்டானந்தம் அனுபவித்ததாக தெரிகிறது. காவிய ரசானுபவம் என்பது என்ன? அழகை ரசிப்பதில் ஏற்படுகிற ஆனந்தம்தான். இதுவே நிரந்தரமாக இல்லாவிட்டாலும் தற்காலிகமாகவாவது பிரம்மானந்தத்தையே தரும் அளவுக்கு போய்விடும் என்று அலங்கார சாஸ்திரக்காரர்களான அபினவகுப்தர், ஜெகநாத பண்டிதர் ஆகியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்வைதத்துக்கு கிட்டே கிட்டே வருகிற காஷ்மீரி சைவத்தின் அடிப்படையில் அபினவகுப்தர் இப்படி சொல்லியிருக்கிறார். அந்த சாஸ்திரம் பற்றி அப்புறம் இன்னும் சிலது சொல்கிறேன். காவிய ரசானுபவம் பிரம்மானுபவம் வரை போகிறது என்று அத்வைத அடிப்படையிலேயே ஜெகநாத பண்டிதர் சொல்லியிருக்கிறார். காவியம் என்பது என்ன? இயற்கை விசேஷங்களையும் மனுஷ்ய இயற்கையான குணங்களையும் அழகாக சொல்வதுதானே. இந்த இரண்டு இயற்கைகளையும் நாம் நித்தியமும் தான் பார்த்து கொண்டு அவற்றுக்கு நடுவிலேயே சுழன்று கொண்டு வருகிறோம். ஆனாலும் நம் வாழ்க்கையில் இவற்றிலே அப்படி ஒன்றும் ரொம்பவும் ரசித்து ஆனந்தம் பெறும்படியாக இருந்துவிடவில்லை.
ஆனால் இதுகளையே காவிய நாடகாதிகளில் பார்க்கிற போது ரசானுபவ ஆனந்தம் பெறுகிறோம் என்றால் எதனால்? இதுகளை அவை அழகுபடுத்தி காட்டுவதால் தானே. ஆகையால் காவிய அனுபவம் என்கிறது சௌந்தரிய அனுபவம்தான். அது மோட்ச பரியந்தம் கொண்டு சேர்க்கிறது என்று நான் சொன்ன பெரிய அலங்காரிகர்கள், அலங்கார சாஸ்திரக்காரர்கள் காட்டியிருக்கிறார்கள். வெள்ளைக்கார தேசங்களிலும் நேச்சர் பொயட் என்று இயற்கை அழகில் முழுகிய ஈஸ்வரத்தை கண்டவர்கள் இருக்கிறார்கள். ரவீந்திரநாத் தாகூர் சௌந்தரிய அனுபவத்தாலேயே சாட்சாத்காரம் என்கிற அபிப்பிராயத்தில் எழுதியிருக்கிறார். சத்சித் ஆனந்தம் என்கிற போது சத்தியத்தோடு அபின்னமாக பிரிவில்லாமல் ஞானமும் ஆனந்தமும் இருக்கிறார் போலவே நல்லதும் அழகானதும் கூட சத்தியத்தோடு இரண்டர சேர்ந்திருக்கிற தத்துவங்களாகும் என்பதே தாகூர் அபிமானித்த பிரம்ம சமாஜிகளின் கொள்கை. அதனால்தான் அவர்கள் சத்சித் ஆனந்தம் என்கிற மாதிரியே சத்தியம் சிவம் சுந்தரம் என்றும் சேர்த்து சொல்வது. சிவம் என்றால் இங்கே நல்லது, சுந்தரம் அழகு என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது பரபிரம்ம தத்துவத்திலேயே அங்கமாக இருப்பது அழகு என்று தாத்பரியம். ஆனபடியால் அழகை சரியானபடி பூர்ணமாக அனுபவிப்பதே பிரம்மானுபவ ஆனந்தத்தை தரும் என்பது தாத்பரியம். ஆனால் அந்த சரியானபடி என்னவென்றே நம்மில் ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. நம் மனசை அப்படியே பூர்ணமாக அழகுக்கு கொடுத்து அனுபவிக்க நமக்கு தெரியவில்லை. அழகிலேயே ஈஸ்வரத்தை அனுபவிக்கும் பக்குவம் நம் எல்லோருக்கும் சித்திக்கக்கூடியது இல்லை. ஏதோ அழகாக இருக்கிறது என்று கொஞ்சம் நாழி ரசித்து சந்தோஷப்படுவதற்கு அதிகமாக அதை மோக்ஷோபாயமான உபாசனையாக ஆக்கிக்கொள்ள நம்மில் எல்லோராலும் முடியவில்லை. நமக்கு எது அழகாக தெரிகிறது? எது நமக்கு ஆனந்தத்தை தருகிறதோ அதைத்தான் அழகு என்கிறோம். நாம் திரும்ப திரும்ப விரும்பி பார்க்கும்படியாக ஒன்று இருந்தால் அது அழகு என்று அர்த்தம். இங்கே ஒரு முக்கியமான குவாலிஃபையிங் கிளாஸ் நிபந்தனை, அதாவது நாம் அனுபவிக்கும் ஆனந்தம் மனோவிகாரத்தில் ஏற்படுகிற சந்தோஷமாக இல்லாமல் மனசில் சுத்தமான சாந்தமான இன்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிற போதுதான் அதற்கு காரணபூதமானது அழகாக இருக்கிறதென்று அர்த்தம். குரூரமான காரியங்களையும் ஆபாசமான சிருங்கார சேஷ்டைகளையும் ரொம்பவும் இஷ்டத்தோடு பார்த்து ஒருவன் ஆனந்தம் பெறுகிறான் என்பதால் அவை அழகானவை ஆகிவிடாது. அழகை அனுபவிக்கிறவனின் மனநிலை நல்லபடியாக இருப்பது முக்கியம். இன்னொன்று, ஒன்று அழகாய் தெரிகிறது என்பது நமக்கு பயம் தராததாக, துக்கம் உண்டாக்காததாக, கோபம் ஊட்டாததாக அது இருப்பதை பொறுத்தே இருக்கிறது. ஒரு பெரிய மலை பள்ளத்தாக்கு பச்சை பசேல் என்று விஸ்தாரமாக இருக்கிறது. அல்லது ஒரு அருவி பெருசாக நாலு தென்னை மர உசரத்தில் இருந்து தடால் என்று கொட்டுகிறது என்றால் அவற்றை தள்ளி நின்று பார்க்கும்போதுதான் நமக்கு சௌந்தரிய ரசானுபவ ஆனந்தம் உண்டாகிறது.
கிட்டே அந்த பள்ளத்தின் விளிம்புக்கே அல்லது அருவி கொட்டுகிற இடத்துக்கே போனால் எங்கே விளிம்பில் இருந்து வழுக்கி விழுந்து விடுவோமோ, அருவி அடித்துக் கொண்டு போய்விடுமோ என்றுதான் உள்ளுக்குள்ளே அடித்துக் கொள்கிறது பயம். அப்போது ரசிக்கத் தோன்றவில்லை. ஒரு பாம்பை பார்த்தால் வழவழவென்று தேர்ந்த சைத்திரிகன் எவனோ வர்ணம் குழைத்து போட்ட மாதிரி வரி வரியாக போட்டுக்கொண்டு பளபளவென்று அழகாக நெளிந்து நெளிந்து போகிறது. ஆனாலும் இத்தனை அழகான அந்த ஜந்துவை பார்த்து ரசித்துக் கொண்டு நிற்கத் தோன்றுகிறதோ? உளறி அடித்துக்கொண்டு இந்தண்டை ஓடிவிடுகிறோம். ஒரு வரிப்புலி அல்லது சிறுத்தை எடுத்துக்கொண்டாலும் அதன் சர்மத்தின் டெக்ஸ்சர், அதில் போட்டிருக்கிற டிசைன் ஆகியவற்றின் அழகுக்கு குறைவே இல்லை. ஆனாலும் நமக்கா அது மட்டும் கூண்டில் இல்லாமல் திரியட்டும், வயிற்றைத்தான் கலக்குகிறது. உசந்த அபய நிலைக்கு போன ஒரு சித்தரால் தான் சந்தோஷமாக ஆடு பாம்பே பாட முடிகிறது. மகாகவியானால் புலியையும் ரசித்து வர்ணித்து பொயற்றி எழுதி ஆனந்தப்பட முடிகிறது. நம்மால் முடியாது. பயத்தை உண்டு பண்ணாததாக, எந்தவித ஆபத்துக்கும் இடம் இல்லாததாக ஒரு வஸ்து இருக்கும்போதுதான் அதன் அழகு நமக்கு அழகாக தெரிவது. ஒரு தாமரை பூவை ஒரு பூர்ண சந்திரன் இப்படி இருந்தால் வர்ணம், குளிர்ச்சி, மார்தவம், மென்மை, ரூப அமைப்பு, வாசனை இதுகளின் அழகை ரசிக்கிறோம். மல்லிப்பூ எத்தனை அழகாக இருக்கட்டும், அந்த பந்தலில் சுப்பராயன் இருக்கிறது என்றால் ரசிக்கத் தோன்றுகிறதா? ஓட்டம் பிடித்து விடுகிறோம். இன்னும் மனுஷ்ய வர்க்கத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே அன்பு இருக்கிற இடத்தில்தான் நமக்கு சௌந்தரிய ரசானந்தம் ஜாஸ்தி ஏற்படுகிறது. ஒரு பிரபு முதலாளி ரொம்ப அழகாக இருக்கிறான், ஆனால் அவன் நம்மிடம் கோபமாக கத்துகிறான், ஏதாவது விக்டிமைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிறான் என்றால் அவனுடைய அழகை ரசித்து ஆனந்தப்பட முடிகிறதா? ஜடவஸ்துவாக புஷ்பம், சந்தியா மேகம், பொன்மணி என்றிப்படி இல்லாமல் ஜீவ பிராணிகளாக உள்ளவற்றின் விஷயத்தில் அன்பு என்பதை அந்த அழகான பிராணி மனுஷனோ மிருகமோ பக்ஷியோ காட்டி உறவாடுகிற போதுதான் அழகை பூரணமாக நம்மால் ரசிக்க முடிவதாக தெரிகிறது. அன்பாக இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, விரோதமாக, பயப்படுத்துவதாக அல்லது சோகமாக இல்லாத வரையில் மனுஷர்களின் அழகை ஓரளவு ரசிக்கவே செய்கிறோம். ஆனாலும் அவர்களே நம்மிடம் அன்பாகவும் இருந்துவிட்டாலோ ஜாஸ்தி ரசித்து சந்தோஷப்படுகிறோம். அன்பு ஜாஸ்தியாக ஆக ரூப அழகை பார்ப்பது கூட குறைந்து கொண்டே வர ஆரம்பிக்கிறது. அன்பே உருவானவர்களை அவர்களுடைய ரூபம் எப்படி இருந்தாலும் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்றால் அப்போது அன்புதான் அழகு என்று ஆகிவிடுகிறது. கண்ணங்கரேல் என்று பல்லும் பவிஷமாக ஒரு தாயார்காரி இருந்தால் கூட அவளுடைய குழந்தை அவளை விட்டு யாரிடமும் போக மாட்டேன் என்று பிடித்துக் கொள்கிறது.
அசலார் யாராவது ரொம்ப அழகானவர்கள் தூக்க வந்தால் அவர்களிடம் பயந்து கொண்டு குரூபமான அம்மாவைத்தான் கட்டிக்கொள்கிறது. காரணம் என்ன? அவளுக்கு தன்னிடம் உள்ள பெரிய அன்பை அது தெரிந்து கொண்டிருக்கிறது. அஷ்டாவக்கரர் எட்டு கோணலாக மகா குரூபமாக இருந்தார். அவரை வித்வான்கள் தேடி தேடி போய் தரிசனம் பண்ணினார்கள். இன்னும் எத்தனையோ மகான்கள், ஞானிகள், சித்த புருஷர்கள் ரூபத்தை பார்த்தால் விகாரமாக அசடு மாதிரி பயப்படுகிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனாலும் தர்சனம் தர்சனம் என்று அவர்களை ஜனங்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். திரும்ப திரும்ப பார்க்கிறார்கள். வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார்கள். ஏன்? அவர்களுடைய அன்புள்ளம் அருள் உடைமைதான் காரணம். நாம் திரும்பி திரும்பி விரும்பி பார்க்கும்படியாக இருப்பதுதான் அழகு என்று டெபினிஷன் படி இவர்கள்தான் அழகு என்று சொல்ல வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று இவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அன்பு சரீரத்தின் அவலட்சணங்களையும் மீறி ஏதோ ஒரு அழகை அள்ளி பூசிவிடுகிறது என்று அர்த்தம்.